இயேசு கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துதலை சொல்லிக் கொள்கிறேன். இந்த மாதத்திலும் கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தம் புதிதும் கூர்மையான எந்திரமாக்கும் கர்த்தர் என்கிற வார்த்தையை கொண்டு வார்த்தைகளை தியானித்துக் கொண்டிருக்கிறோம். மீகா தீர்க்க தரிசன புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்திலே, சீயோன் குமாரத்தியே, நீ எழுந்து போரடி, நான் உன் கொம்புகளை இரும்பும் உன் குளம்புகளை வெண்கலம் ஆக்குவேன். நீ அநேக ஜனங்களை நொறுக்கி போடுவாய். அவர்கள் தேடி சேர்த்ததை நீ கர்த்தருக்கென்றும் அவருடைய ஆஸ்தியை பூமியிலெல்லாம் ஆண்டவராய் இருக்கிறவருக்கென்றும் நியமிப்பாய் என்று வாசிக்கிறோம். கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே, கர்த்தாதி கர்த்தர் நம்முடைய அழைப்பின் காரியங்களிலே உண்மை உள்ளவராயிருக்கிறார். இந்த நாட்களிலே நாம் அமர்ந்திருப்போமானால் ரட்சிப்பு உண்டாகாது. கர்த்தருக்கென்று நாம் எழும்பும் போது தேவன் நம்முடைய கொம்புகளை இரும்பும் உன் குழம்புகளை வெண்கலம் ஆக்குவார். எனவே பிரியமானவர்களே, போரடிக்க வேண்டிய காலத்தில் நாம் அமர்ந்திருக்க கூடாது. 1 நாளாகமம் 12ஆம் அதிகாரம் 32ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டது போல, இசக்கார் புத்திரர் காலத்தை அறிந்து செயல்பட்டது போல நாமும் காலத்தை அறிந்து செயல்பட வேண்டும். எனவேதான் மொர்தெகாய் எஸ்தரை பார்த்து சொல்கிறான், இந்த காலத்தில் நீ அமைதியாயிருந்தால் என்று சொல்லுகிறான். பிரியமானவர்களே, வெளிப்படுத்தின விசேஷம் 12ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டபடி, தனக்கு கொஞ்ச காலம் மாத்திரம் உண்டென்று அறிந்து மிகவும் துரிதமாக ஜனங்களை அடிமைப்படுத்திக் கொண்டிருக்கிறான். இந்த காலத்தில் நாம் எழுந்து நம்முடைய முழங்கால்களை முடக்கும் போது சத்ருவின் திட்டங்கள் முறியடிக்கப்படும். யூத ஜனத்துக்கு விரோதமாக ஆமான் எழும்பி செயல்பட தொடங்கினான். அப்பொழுது எஸ்தரும் மொர்தெகாயும் எழுந்து போராடின போது காரியம் மாறுதலாய் முடிந்தது. நாம் எழும்பும் போது என்ன நடக்கும் என்றால், சங்கீதம் 102:13 சொல்லப்பட்டது போல, தேவரீர் எழுந்தருளி சீயோனுக்கு இறங்குவீர், அதற்கு தயை செய்யும் காலமும் அதை குறித்த நேரமும் வந்தது. அன்பானவர்களே, நாம் எழும்பும் போது தேவன் நமக்காக எழுந்து நமக்கு தயை செய்வார், நம்முடைய சத்துருக்களை கலங்கடிப்பார். எஸ்தரின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தின் பின்பகுதியிலே, இதுமாக சட்டத்தை மீறி ராஜாவினிடத்திலே பிரவேசிப்பேன், நான் செத்தாலும் சாகிறேன் என்று எஸ்தர் எழும்பினாள். அவள் எழும்பினது நிமித்தம் ஆதார் மாதம் என்கிற 12ஆம் மாதம் 13ஆம் தேதியிலே யூதரின் பகைஞர் அவர்களை மேற்கொள்ளலாம் என்று நம்பினார்களோ அந்த நாளிலே தானே யூதரானவர்கள் தங்கள் பகைஞரை மேற்கொள்ளும்படிக்கு காரியம் மாறுதலாய் முடிந்தது.
துஷ்டன் ஆமான் செய்த தூக்கு மரத்திலே அவனை தூக்கில் போட ராஜாவின் உத்தரவு எழும்பினது. பிரியமானவர்களே, எஸ்தர் என்றால் நட்சத்திரம் என்று பொருள். நாம் தேவனுக்காய் நட்சத்திரங்களாய் எழும்பி பிரகாசிக்கும் போது இருளில் இருக்கிற ஜனங்கள் வெளிச்சத்தை காண்பார்கள். சத்துரு அவர்கள் மீது போடப்பட்ட எல்லா நுகத்தடிகளையும் முறிக்க இயேசுவை பறைசாற்றும்படி சுடர்களாய் எழும்புங்கள். என்னாலே இது எப்படி ஆகும் என்று எண்ணாதீர்கள். 5000 பேரை போஷிக்க ஒரு சிறு பிள்ளையின் கையில் இருந்த 5 அப்பமும் 2 மீன்களையும் பயன்படுத்தினார். மீன் பிடித்துக் கொண்டிருந்த பேதுருவை தேவன் வல்லமையாய் பயன்படுத்தினார். பிணியாளிகளை படுக்கையின் மேலும் கட்டில்களின் மேலும் கிடத்தி பேதுருவின் நிழலாகிலும் அவர் மீது படும்படிக்கு அவர்களை வெளியே வீதியிலே கொண்டு வந்து வைத்தார்கள். அவர்கள் குணமாக்கப்பட்டார்கள் என்று பார்க்கிறோம். பிரியமானவர்களே, சாதாரணமான உங்களை சர்வ வல்லமுள்ள தேவன் மகிமையாய் எடுத்து பயன்படுத்த வேண்டுமானால் போரடிக்க நீங்கள் எழும்ப வேண்டும். அப்பொழுது தேவன் உங்கள் கொம்புகளை இரும்பும் உங்கள் குளம்புகளை வெண்கலமாய் மாற்றுவார். நீங்கள் தேவனுடன் இணைந்து பரிசுத்தாவின் நிறைவுள்ளவர்களாய் உங்களை பலப்படுத்திக் கொள்ளும் போது அவருடைய ராஜரீகத்தின் மிகப்பெரிய பணிக்கு உங்களை எடுத்து பயன்படுத்துவார். பிரியமானவர்களே, யூதா தன் நிருபத்தில் சொல்லும் போது, நீங்கள் பகுத்தறிவு உள்ளவர்களாயிருந்து சிலருக்கு இரக்கம் பாராட்டி சிலரை அக்கினியிலிருந்து இழுத்துவிட்டு பயத்தோடு ரட்சியுங்கள் என்ற வார்த்தையின்படி வாழ உங்களை அர்ப்பணிக்கும் போது, சங்கீதம் 18:34 சொல்லப்பட்டபடி, வெண்கல வில்லும் என் புயங்களால் வளையும்படி என் கைகளை யுத்தத்துக்கு பழக்குவிக்கிறார் என்று சொல்கிறது போல, அன்பான தேவஜனமே, நீங்கள் கர்த்தருக்கென்று வைராக்கியமாய் எழும்பும் போது உங்களையும் இப்படியாய் பயன்படுத்தி ஆசீர்வதிக்க கர்த்தர் போதுமானவராயிருக்கிறார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை கொண்டு உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம் செய்வோம். நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தருடைய பெரிதான கிருபையினாலே கர்த்தாவே, இந்த புதிய மாதத்திலும் இரண்டாவது வாரத்திலே உம்முடைய சமூகத்தை நோக்கி வந்திருக்கிறோம். கர்த்தருடைய கரம் ஒரு வீச உம்முடைய பிள்ளைகள் மேல் கிருபையாய் இறங்கும்படி புதிய பற்களுள்ள எந்திரமாய் மாற்றுவேன் என்று வாக்கு பண்ணி நம்முடைய வார்த்தையின்படி கர்த்தாவே, மங்கி கிடக்கிற பின்மாற்றத்துக்குள் கிடக்கிற ஒவ்வொருவரையும் புதிய பற்களுள்ள எந்திரமாய் மாற்றி உம்மை நாமத்தை மகிமைப்படுத்தவும் கர்த்தாவே உமக்கென்று வைராக்கியமாய் எழும்பவும் அப்படிப்பட்ட வாஞ்சைகளை கர்த்தர் தரும்படியா நாங்கள் செபிக்கிறோம். உம்முடைய மேலான நாமம் மகிமைப்படுவதாக. ஆவியானவருடைய பலத்த கரத்தின் ஆளுகைக்குள்ளாய் ஒவ்வொருவரையும் கொண்டு வருவீராக. கர்த்தாவே, இந்த நாட்கள் கர்த்தாவே ஸ்தோத்திரம் ஆண்டவரே, அப்பா வல்ல ஆத்துமாக்கள் ஆதாயம் பண்ணுவதற்கு ஏற்ற காலமாய் இருக்கிறபடினால ஒவ்வொருவரும் தங்களுடைய வாழ்க்கையில ஆத்துமா ஆதாயம் செய்வதற்கு தங்களை அர்ப்பணிக்க கர்த்தர் கிருபை பாராட்டுவீராக. இந்த நாட்களிலும் தேவையோடு இருக்கிறவருடைய தேவைகள் சந்திக்கப்படட்டும். பலவீனமாய் இருக்கிறவருடைய பலவீனங்கள் உடைக்கப்படட்டும். சத்ருவின் கட்டுகளிலிருந்து விடுதலை கொடுத்து உடைய பிள்ளைகள் விடுதலையோடு ஜெயத்தோடு வாழ கர்த்தர் கிருபை பாராட்டுவீராக. இந்த நாட்களிலே அரசாங்க பரீட்சை எழுதி கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நல்ல மதிப்பெண்கள் கொடுத்து பேரை பெருமைப்படுத்தி ஆசீர்வதிக்கும்படியா நாங்கள் செபிக்கிறோம். இந்த மேலான நாமம் மகிமைப்படட்டும். எல்லா மகிமைங்க உமக்கு இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.